எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்கு பக்கா மேட்சிங்கான சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா எத்தனை இட்லி தோசை சாப்பிட்டோங்கிறது கணக்கே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயத்தை நெய்ஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக அதையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் அந்த தோலோடு இருக்கிற மாதிரியே நெய்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இந்த சட்னி நம்ம கத்திரிக்காய் வச்சு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். அதை வந்து நல்லா நெய்ஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு தண்ணி போட்டு அலசிக்கோங்க. இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்காக நம்ம வந்து குக்கர் எடுத்திருக்கோம். இந்த குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துருங்க. இப்போ நம்ம ஆயிலெலாம் எதுவுமே போடலை, நார்மலாக குக்கரை கீழே வச்சு தான் போட்டுட்ருக்கோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழம் மூணு தக்காளி பழம், மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டுட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை. குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வச்சு எடுக்க போகிறோம். இந்த இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குக்கரை வச்சு மூணு விசில் வச்சு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து சட்னியோட திக்னஸ்க்கு தேவையான அளவுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதை வந்து நல்லா கடைஞ்சி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கும் போதே கடைஞ்சிட்டிங்கன்னா நல்லா நெய்ஸாக நல்லா கடைஞ்சி வந்துடும். இப்போ இதில் சீக்கிரமாக கடையிறதுக்காக இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கல்லுப்பு போட்டு நல்லா கடைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு ஆயில், கடுகு, உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயத்தை நல்லா நெய்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் தான் நம்ம சீக்ரெட் பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு கருகிடக்கூடாது, நல்லா லைட்டாக பொரிஞ்சால் மட்டும் போதும். சட்னியோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க இந்த ஜீரகம் தான் ரொம்பவே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த தாளிச்சதை இந்த கடையில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க, உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபினிஷிங்காக கொஞ்சம் மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு சூடான இட்லி தோசையோடு சர்வ் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்டோங்கிறது தெரியவே தெரியாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.